உறவுகளுக்கு வணக்கம். 29ஆம் தேதி சனிக்கிழமை தமிழ்நாடு ஃபுல்லாமே அந்த ஒன்றிய பகுதிகளில் வந்து மக்களை திரட்டி ஒன்றிய அரசுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்காங்க. அது என்ன ஆர்ப்பாட்டம்னா, 100 நாள் வேலைவாய்ப்பு, அது பெண்கள்லாம் பார்க்குறாங்கல்ல, 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் வந்து கிட்டத்தட்ட 4034 கோடி அதை வந்து கடைசியாக கொடுக்கல. இவங்க கேட்டால் எங்களுக்கு நிதி பற்றாக்குறை இருக்குன்னு மற்ற மாநிலத்தெல்லாம் கொடுத்துட்றாங்க. இது இந்தியா ஃபுல்லாக நடக்கிறது. ஏன்னா காங்கிரஸ் கொண்டு வந்தது தான் அந்த திட்டம். அப்படின்ற போது இது தமிழ்நாட்டுக்கு மட்டும் புறக்கணிக்கணும். ஒவ்வொரு திட்டத்துலையும் கல்விக்கு புறக்கணிச்சிய. இப்போ பாருங்கள், அது ஏதோ செலவுக்கு போகணும்னு சொல்லி கிராமத்தில் போய் 100 நாள் வேலையில் வேலை பார்க்குறாங்கன்னா அவங்க சம்பளத்தில் நீங்கள் கை வைக்கிறீங்கன்னா நீங்கள்லாம் எவ்வளோ உங்களுக்கு இருக்கும்? கிட்டத்தட்ட 25 லட்சம் கோடி வராக்கடன் சொல்லி தள்ளுபடி பண்ணிய. யாராருக்கு? அந்தாடி அம்பானி மாதிரி பெரிய பெரிய பண முதலீடுக்கு, பெரிய பெரிய கோடீஸ்வரங்களுக்கு லட்சக்கணக்கான கோடி காசு வச்சுருக்காங்க. அவங்களுக்கு தள்ளுபடி 25 லட்சம் கோடி இந்த 11 வருஷத்தில். வெறும் 4000 கோடி. அதில் வந்து எப்படி சொல்கிறோம், 100 ரூபாவில் பைசா கூட வராது இது. ஆனால் இதை வச்சுக்கிட்டு நீங்கள் நாங்களோட காசு இல்லைன்னு சொல்றீங்கன்னா அப்புறம் என்ன அது? நாங்கள் உங்களுக்கு ஏது காசு? நாங்கள் வரி கட்டுற பணத்தை வச்சுக்கிட்டு நீ உனக்கு யார் யார் பெரிய பெரிய உனக்கு கமிஷன் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு ஃபுல்லாக பணம் தள்ளுபடி பண்ணிக்கிட்டு கடனை நீங்களே ஒரு வங்கியில் வாங்க சொல்கிறது, நீனே தள்ளுபடி பண்ண சொல்கிறது. ஆனால் நாங்கள் ஒவ்வொன்றுக்கும் தமிழ்நாடு போராடிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா உங்களை தமிழ்நாடு உங்களை புறக்கணிக்குது. புறக்கணிக்க நீங்கள் எல்லாத்துலேயும் புறக்கணிக்கும் போது நீங்கள் தமிழ்நாட்டு முதலமைச்சர் வந்து முத முத பதவி எடுத்து என்ன சொன்னார் தெரியுமா? எங்களுக்கு ஓட்டு போடாதவங்களும் ஏன் போடலைன்னு வருத்தப்படுற அளவுக்கு இருக்கும் என்னோட செயல் அப்படின்னாரு. அப்போ என்ன அர்த்தம்? ஓட்டு போடாதவங்களையும் நமக்கு போட வைக்கணும். அப்போ நீ என்ன நினைக்கணும்? தமிழ்நாட்டுக்கு தானே நீ நிதி அதிகமாக ஒதுக்கணும். ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் நம்மளை புறக்கணிக்கிறாங்க, தமிழ்நாட்டுக்கு நல்லது செய்யணும்னு நீ நினைக்கணும். ஆனால் உங்களுக்கு தமிழர்னாவே உங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா நாங்கள் அறிவாளியாக இருக்கிறோம், இன்றைக்கி வளர்ந்த மாநிலமாக இருக்குது அப்படின்றதுனால ஒன்று ஒன்று எங்களை புறக்கணிக்க நினைக்கிறேன். புறக்கணிக்க ஒன்று ஒன்றுக்கு நாங்கள் போராடிக்கிட்டே இருக்க முடியுமா? இன்றைக்கி இரு கிராமத்தில் எல்லா கிராமத்துலேயும் கையில் செருப்பை விளக்கமாத்த எடுத்து இன்றைக்கி நிற்கிங்க போகிற ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்கன்னா என்ன? நாளை வரக்கூடிய தேர்தலில் 2026 இந்த பிஜேபியோட கூட்டணி வைக்கிற இன்றைக்கி அடிமை எடப்பாடியாக இருக்கட்டும், எல்லாம் நாளைக்கு விளக்கமாத்தையும் செருப்பை வச்சுக்கிட்டு மக்கள் நிற்பாங்க. ஏண்டா எங்கள் காசு வரி பணத்தில் கட்டின காசுல எங்களுக்கு சம்பளம் கொடுக்காம வச்சு நிப்பாட்டி வச்சுருந்தீங்களே, எதுக்குடா எங்கிட்ட ஓட்டு கேட்டு வரீங்கன்னு சொல்லி சாணியை கரைச்சி தலையில் ஊற்ற போகிறாங்க. விளக்கமாத்தையும் செருப்பை வச்சு அடிக்க போகிறாங்க. இதுதான் நடக்க போகுது. இது தெரிஞ்சும் நீ இதை தமிழ்நாட்டை புறக்கணிக்கிறீன்னா, இந்த அடிமை எடப்பாடி போய் அதுக்கு போய் இன்றைக்கி அமித்ஷா பார்த்துட்டு வராருன்னா என்ன உங்களோட மக்களுக்கு என்ன நோக்கம்? தமிழ்நாட்டை உங்களை போராடிக்கிட்டே இருக்கணும் ஒவ்வொரு இடத்துலையும்.
இதே எங்களுக்கு இப்போ ஆளுங்கட்சி பாருங்கள், பொறுங்க, ஆளுங்கட்சினாவே மக்களுக்கான நல்லது செஞ்சு திட்டங்களை செய்வாங்க, இதைத்தையும் செய்வாங்க. ஆனால் ஆளுங்கட்சி எது மாதத்தில் 2 போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ வருடத்தில் எத்தனை 24 போராட்டமா, 5 வரை இப்போ எத்தனை போராட்டம் பண்ணுறது? எல்லாம் ஒன்றிய அரசு புறக்கணிக்க புறக்கணிக்க வைக்கிற போது மக்கள்கிட்ட கொண்டு போய் எடுத்து சொல்லணும். அதை நம்ம எடுத்து சொல்லணும்னா எதனாலன்னா நம்ம பாரு தமிழக மக்களை புறக்கணிக்கணுன்றக்காண்டியே இது அவங்களுக்கு 4034 கோடின்றதெல்லாம் ஒரு காசே இல்லை ஒன்றிய அரசை பொறுத்தவரை. ஏன்னா அவ்வளவு பணம் கொண்டு போய் கொடுக்குறோம், வரிகள் நம்ம கட்டுற வரிகள் பணத்துக்கு போய் லட்சக்கணக்கான கோடிகளை கொண்டு போய் கொடுக்குறோம். அதில் வேணும்னே ஒவ்வொரு விஷயத்துகள்லையும் எதுக்கு போய் இருக்கட்டும், அது மக்களுக்கு என்ன நினைப்பாங்க, சம்பளம் போடலைன்னா அவங்களுக்கு மத்திய அரசோ ஒன்றிய அரசா தமிழக அரசாலாம் சில பேருக்கு தெரியாது. இதை காசு கொடுக்கலைன்னா இங்கே யார் முதலமைச்சராக இருக்காங்க அப்படி தான் நினைப்பாங்க. அப்போ மக்கள்கிட்ட கூட தெரியப்படுத்தணும், இந்த ஒன்றிய மானங்கட்ட மோடி அரசு நம்ம தமிழ்நாட்டை புறக்கணிக்குது, நமக்கு காசு வரி காசை வாங்கிக்கிட்டு நமக்கு ஒதுக்க வேண்டிய நிதியை வச்சுக்கிட்டு கொடுக்க மாட்டேன்றதை மக்கள்கிட்ட கொண்டு போய் தெரு தெருவாக தெருமுனை கூட்டம் ஆர்ப்பாட்டங்கள்லாம் நடத்தி துண்டறிக்கையில் கொடுத்து மக்கள்கிட்ட வெளிப்படுத்தி வரக்கூடிய தேர்தலில் உங்களுக்கு ஏற்கனவே வாங்குகிற அந்த நோட்டாவோட போட்டு போடுறத கூட இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் நீங்கள் இப்போ எப்படி 40ல் சுழியம் வாங்கினீங்களோ அதே மாதிரி 234 தொகுதியிலையும் நீங்கள் சுழியந்தே வாங்க போறிய.